ரைட். ஒரு சிறிய குட்டியானது 4 பாதைகளில் படத்தில் காட்டியவாறு எறியப்படுகின்றது. ஒவ்வொரு பாதையும் ஒரே உயரத்தை கொண்டிருக்கின்றன. எல்லா பாதைகளிலும் குட்டி ஒரே கதியுடன் நுழைகின்றன. பாதையின் அதி உயர் புள்ளியில் உள்ள மருதாக்கம் உயர்வானதாக இருப்பது எந்த படத்துல கேட்கிறாங்க. A small block is shot into each of the four tracks. So four tracks as shown below. Each of the tracks rises to the same height. எல்லாத்துக்குமே same height இருக்குது. The speed with which the block enters the track is same in all cases. At the highest point of the track, the normal reaction is maximum. இப்ப இதுல எதுல normal reaction maximum இருக்கும்னு கேட்கிறார். இப்ப என்ன நடக்க போகுது? எல்லாத்துலயுமே இவர் மேக்சிமம் ஹைட்டுக்கு அப்ப ரீச் ஆகுறார். எல்லா பாத்துலயுமே இவர் வி என்ற ஸ்பீடோட என்டர் ஆகிறவர் இப்படியே மேக்சிமம் பாயிண்ட்டுக்கு போறார். அதுல சிக்கல் இல்லையே. இப்ப இந்த மேக்சிமம் பாயிண்ட்டுக்கு போய் இவருக்கு எல்லாருக்குமே ஒரே ஸ்பீட் வரும். ஏன்? ஸோ இங்க நீங்க கொடுக்குற கைனடிக் எனர்ஜி சேம், இயக்க சக்தி சேம். இப்ப கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜியை போட்டா, சக்தி காப்பு தத்துவத்தை போட்டீங்கன்னா இங்க இருக்கிற சக்தி அங்க இருக்கிற சக்தி சமன். எல்லாமே ஒரே உயரத்துக்கு தானே போகுது. இப்ப அழுத்த சக்தி, பெற்ற அழுத்த சக்தி சேம், பொட்டன்ஷியல் எனர்ஜி கெயின் வந்து எல்லாத்துலயும் சேம். இப்ப பெற்ற அழுத்த சக்தி சமனண்டா இயக்க சக்தி என்னவா இருக்கணும்? இந்த இடத்துல இருக்கிற potential energy plus kinetic energy தானே இங்க இருக்கிற energy. So potential energy same, இங்க இருக்கிற எனர்ஜி சேம், அங்க இருக்கிற கைனடிக் எனர்ஜி சேம். இப்ப இந்த இடத்துல இருக்கிற இயக்க சக்தி எல்லாத்துக்கும் சமன், வேகம் சமன். ஓகே தானே? பிரச்சனை முடிஞ்சு. ஸோ வேகம் கால்குலேட் பண்ண தேவையில்லை, வேகம் சமன். இனி இது இந்த ஆரை ஆர் ரேடியஸ் வந்து ஆர்ன்னு சொன்னா இந்த இடத்துல இருக்கிற ரியாக்ஷன் பாரு. இங்க என்னென்ன விஷயம் இருக்கும்? ஒன்று வெயிட் எம்ஜி இருக்கும், நிறையும் 7 மருதாக்கம். இப்ப நான் மையத்தை நோக்கி F7MA போட்டுருந்தா, ஸோ மையத்தை நோக்கி F7MA போடேக்க mg plus R is equal to MV naught squared over simple. இந்த mg கொண்டே கழிங்க. R is equal to MV naught squared over R minus mg. mg மாற போறது இல்லை, எல்லாமே ஒரே பிளாக் தானே, ஒரு பிளாக் தான், ஒரு பிளாக் தான் நாலு பாத்துல என்று ஆகிறார். இப்ப mg மாற போறது இல்லை, எம் மாற போறது இல்லை, we note squared மாற போறது இல்லை. இதுல எதுகின்ற ஆரை குறையவோ ஆரை குறைஞ்ச ட்ராக்ல இந்த இது கூடவா இருக்கு.
அப்ப இதுல எந்த இது ஆரை குறைவா இருக்குது? இந்த இடத்துக்கு வரைக்க ஆரை குறைவா இருக்கிறத பாருங்க. முதலாவது ஆன்சர்ல இப்படி குவிஞ்சிருக்குது. அப்படி என்ன இது நேரம் இப்படி வரும் சின்ன வட்டமா. இது பெருசாக நடக்கும், இது பெரிய வட்டமா. அப்ப ஆரை குறைஞ்சவருக்கு தான் மருதாக்கம் கூடுவா இருக்கு. ஓகே, அப்ப இதுல எந்த ஆன்சர்? First answer. So ஆனா கூடுதலான ஆன்சர் நீங்கள் போட்டிருக்கீங்க, அஞ்சாவது ஆன்சர் போட்டிருக்கீங்க, ஏன்னு தெரியல. ஆனா சேம் ஹைட் யோசிச்சு போட்டீங்களோ இல்லையா? இங்க கதி சமன். ஆனா இங்க டிசைட் பண்ற மருதாக்கத்தை டிசைட் பண்றவர் யாரு? இந்த ஆரை. நீங்க எழுதி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த சம்பாடு இல்ல எதுல தங்கி இருக்குன்றதை பார்க்கணும். அப்ப என்னதுல தங்கி இருக்குது? ஆரையெல்லாம் தங்கி இருக்கு. ஓகே.